சிவா திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டர் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். நம்ம பெரிய புராணத்தை பாடிய சேக்கிழார் பெருமான் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பேரை சொல்கிறதுக்கு கிடைச்ச இந்த பிறவிக்கு வணக்கம்னு சொல்லியிருக்காரு. நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய திருத்தொண்டர் தொகையிலிருந்து தான் பெரிய புராணமே வந்துச்சு. நம்ம சேக்கிழாரை பக்தி சுவைநனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவன்னு மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாராட்டுறாரு. நம்ம 63 நாயன்மார்களுடைய பெருமையும் சிவபெருமான் அவங்க கூட விளையாண்ட திருவிளையாடலும் சொல்கிறது தான் இந்த பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் 12 திருமுறைகளில் 12ஆம் திருமுறையாக அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம சிவனடியார்கள் மறைவாக செஞ்ச தொண்டை இந்த உலகத்துக்கே காட்டணும்னு சிவபெருமானே வந்தார். அதை சொல்கிறது தான் நம்ம பெரிய புராணத்துடைய முக்கிய நோக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.